தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சு சுமார் 4 நாட்கள் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் கதறல் சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. மாநாடு அன்னைக்கு தளபதியோட பேச்சை கேட்டுட்டு தளபதிக்கு ஆதரவா பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு அப்படியே உல்டாவா தளபதிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, நான் யாரை சொல்றேன், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரலாறு காணாத ஒரு மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இப்படி ஒரு மாநாட்டை நடத்தினது கிடையாது. இனி வரப்போற காலங்களிலும் இப்படி ஒரு மாநாட்டை தளபதியை தவிர மற்ற அரசியல் கட்சிகள் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த மாநாடு இவ்வளவு மக்கள் எழுச்சியோட பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால எதிர்கட்சிகளோட கதறல் சத்தம் இன்னமும் குறையல அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில மாநாட்டுல தளபதி கேப்டன் விஜயகாந்த பத்தி பேசியிருந்தாரு. விஜயகாந்த் என்னோட அண்ணன், மதுரை மண், அவர் பிறந்த இடம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. தளபதியோட இந்த பேச்சை கேட்டுட்டு பிரேமலதா விஜயகாந்த் அன்னைக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் சொன்னது சரிதான், அவர் சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு தெரியும், எங்க வீட்டுல ஒருத்தரா தான் அவர் வளர்ந்தாரு. சோ விஜயகாந்தும் விஜயும் அண்ணன் தம்பி தான், அவர் சொன்னதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ பிரேமலதா விஜயகாந்துக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயகாந்த் உடம்பு சரியில்லாம இருந்தப்ப விஜய் வந்து பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லியிருக்காரு. சீமான் சொல்றது 100க்கு 100% உண்மைதான். கேப்டனோட பேரையும் புகைப்படத்தையும் அரசியலுக்காக விஜய் பயன்படுத்தினா மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த அரசியல் ரீதியா தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்றது தளபதி கிடையாது, பிரேமலதா விஜயகாந்த் தான். ஏன்னா தளபதியை ஃபர்ஸ்ட் தம்பின்னு சொல்லி பேசின விஜயகாந்த் பிரேமலதா இப்போ 2 நாளைக்கு அப்புறம் அவரை எதிர்த்து பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ பிரேமலதா இப்படி மாறி மாறி பேசுறதுக்கு பின்னாடி யாரு இருக்கா அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.